அதுக்காக
நீங்க இந்து மதத்துக்குள்ள சனாதனம் இருக்கோ இல்லையோ, பாஜகக்குள்ள சனாதனம் இருக்குன்னு சந்தேகப்படுறீங்க.
இருக்கலாம், இருக்கும். அதுல சுப்பிரமணிய சாமி சொன்னார், ராமர் வந்து சீதைக்காக மனைவிக்காக போராடியவர். ஆனா இவர் மனைவியை விட்டு ஓடி வந்தவர். மனைவியை விட்டு ஓடி வந்தவர் எப்படி பிரதிஷ்டை பண்ணலாம்?
ரொம்ப ஒரு
இல்ல, அவங்களுக்கு இப்போ நம்ம தேவைப்பட மாட்டோம். 2024 தேர்தல் வரும் பாத்தீங்களா, அப்ப வப்போ ஆப்பு.
2018ல தீர்ப்பு வருது. 2020ல இதுக்கு அடிக்கல் நாட்டுறப்ப இதுக்கு வழக்கு தொடர்ந்த இந்து மகாசபாவை அழைச்சிருந்தாங்களா?
இல்ல.
அந்த வருத்தம் இருக்கா இன்னும்?
உண்டு.
இப்ப அழைச்சிருக்காங்களா?
இல்ல.
இப்பவும் உங்களுக்கு அழைப்பு இல்லையா?
அழைப்பு இல்லை. ராம கரசேவருடைய பிணத்தில் மேலே பிஜேபி வளர்ந்தது.
அகில பாரத இந்து மகாசபாவினுடைய தேசிய துணைத் தலைவரும் தமிழ்நாடு மாநில தலைவருமான தா பாலசுப்ரமணியன் அவர்களை சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம், வணக்கம், வணக்கம்.
சார், அயோத்தியில ராமர் கோயில் கட்டப்படக்கூடிய செய்தி இப்ப கட்டி முடிந்து திறப்பு விழாவுக்கு தயாராயிருச்சு. இந்த தருணத்தை எப்படி பாக்குறீங்க சார்?
உண்மையிலேயே மகிழ்ச்சியா பார்க்கிறோம். கோயில் முழுக்க கட்டி முடிக்கல, ஆனா அவசர கோலத்துல கும்பாபிஷேகம் நடக்குது. ஒரு கோவில் முழுமையா கட்டி முடித்த பிறகு கும்பாபிஷேகம் என்பது ஒண்ணு. இது கும்பாபிஷேகம் என்று சொல்ல முடியாது, சிலையை பிரதிஷ்டை பண்றாங்க. இது அவசரம் அவசரமா பிஜேபி பண்ற மாதிரி தெரியுது. சோ உண்மையிலே ஆனா இது வந்து எங்களை போன்ற கரசேவகர்களுக்கு, இதுக்காக ராம ஜென்மஸ்தானை மீட்டெடுக்க வேண்டும் என்று போராடியவர்களுக்கு இது உண்மையிலேயே மட்டற்ற மகிழ்ச்சி.
இப்ப பாஜக வந்து இதை தேர்தல் அஸ்திரமா பயன்படுத்துறதா பாக்குறீங்களா? இது பாஜகவோட வெற்றியா? முழுக்க பாஜக தான் இதுக்கு காரணம். ஏன்னா இப்ப எங்களை மாதிரி இளைய தலைமுறைக்கு இவங்க 90கள்ல இருந்தே இந்த வழக்கெல்லாம் நடந்திருந்தா கூட இளைய தலைமுறை நீங்க பாஜக தான் வீடு வீடா வந்து நோட்டீஸ் கொடுக்குறாங்க, எல்லாரும் செய்யுங்க அப்படிங்கிறாங்க. ராமருக்கு அவங்க காப்பிரைட்டே வாங்கிட்ட மாதிரி இருக்குல்ல.
<laughs> நீங்க சொல்றது உண்மைதான். இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்தது எதனால அப்படி கேட்டா காங்கிரஸ் சொல்லும் காந்தியும் நேரும் தான் சொல்லும். சுதந்திரத்தினுடைய ஒட்டுமொத்த குத்தகையும் காங்கிரசுக்கு தான், அது காந்தியும் நேருக்கும் தான். மற்றவர்கள் எல்லாம் புறந்தள்ளப்பட்டார்கள். நேதாஜி, பகத்சிங், ராஜகுரு, சுகதேவ், வீர சாவர்கர், வஉசி, பாரதி, சுப்பிரமணிய சிவா இவர்களுடைய உழைப்பெல்லாம் மறைக்கப்பட்டது. இவர்களெல்லாம் வெளியே தெரியல. அங்க கம்பெனி, காங்கிரஸ் கம்பெனிக்கு முகம் காந்தி, நேரு. அதே மாதிரி அந்த ராம ஜென்மஸ்தான் பிரச்சனை, உழைத்தவர்கள் வேறு, இப்ப முகம் காட்டக்கூடியவர்கள் ஒரு சிலர். பிஜேபி 1980ல தான் உருவாச்சு. அதுக்கு அப்பனுக்கு அப்ப காலத்திலேயே இந்து மகாசபா வழக்க தொடுத்துச்சு.
இந்து மகாசபாவுடைய வழக்கு அது மிகப்பெரியது. இப்போ நீங்க சொல்ற மாதிரி அரசியலுக்காக காலம் மோடியினுடைய பக்கம் இருப்பதனால அங்கே உழைத்தவர்களுக்கு மரியாதை இல்லை.
இல்ல, 1990 92கள்ல அத்வானி ரத யாத்திரை தொடங்குறப்ப அத்வானிக்கு உதவியாளரா இருந்த மோடி நாட்டுக்கு பிரதமர் ஆவாரு, அவர் தான் அந்த சிலையை பிரதிஷ்டை பண்ணுவார். அப்ப அத்வானியே நினைச்சு பார்த்திருக்க மாட்டார். இதுதானே அரசியல். இந்த அரசியலை அகில பாரத இந்து மகாசபா தவற விட்டுருச்சுன்னு தான் அப்ப நம்ம புரிஞ்சுக்கணும்.
உண்மை,
பாஜக எடுத்துட்டுங்கிற வருத்தத்தை விட அகில பாரத இந்து மகாசபா இல்ல அரசியல் பண்ணலன்னு புரிஞ்சுக்கலாமா?
அது உண்மை. அகில பாரத இந்து மகாசபா ராமரை எப்பவும் அரசியல் பொருளா பார்க்கல.
ஓ,
ராமர் ஒரு இந்துக்களுடைய கேந்திரமாக பார்த்தது. அது காங்கிரஸ் இந்துவாக இருக்கலாம், டிஎம்கே இந்துவாக இருக்கலாம், அனைத்து இந்துக்களுக்கும் ராமர் ஒரு உதாரண புருஷர். ராமருடைய கோவில் திறப்பு என்பது அனைத்து இந்துக்களுக்கும் அது கிரெடிட். ஆனா துரதிர்ஷ்டம் அல்ல, அத்வானியுடைய சாதுர்த்தியம், சாணக்கியத்தனம், ராமர் வழக்க கையில் எடுத்தாங்க. அதுக்காக ரத யாத்திரை, அத்வானியுடைய ரத யாத்திரை ஒரு வெகுஜன இயக்கமாக ராமர் கோவிலை கொண்டு வந்தது, ஒரு எழுச்சியை கொண்டு வந்தது. அதனால்தான் முதல் கரசேவா 1990ல மிகப்பெரிய இழப்பு. முலாயம் சிங் யாதவுடைய ஆட்சியில அங்கே இந்துக்கள் படுகொலை, ஈ காக்கா கூட நுழைய முடியாதுன்னு சொன்னாங்க. அதனுடைய பிரதிபலிப்பு அந்த படுகொலையை மையமாக வைத்து பிஜேபி வளர்ந்தது. ராம கரசேவருடைய பிணத்தில் மேலே பிஜேபி வளர்ந்தது. அங்கொன்றும் இங்கொன்றும் இருந்த பிஜேபி மக்கள் மத்தியில தெரிய ஆரம்பிச்சது ராமருடைய கட்சியாக. 1992ல 4 ஸ்டேட்ல பிஜேபி ஆட்சியை பிடிச்சு, ஊபியும் கல்யாண சிங் யாதவ். அதனால மிகப்பெரிய மாற்றம், மிகப்பெரிய எழுச்சி கரசேவர்கள் நடந்தது. உண்மையிலேயே ராமரை வைத்து அரசியல் நடத்த கற்றுக்கொண்டவர்கள் பிஜேபியில 1980ல ஆரம்பிச்சாலும் 10 வருஷத்துல நிறைய எதிர்ப்பு வந்தது. வாஜ்பாய் கூட அதை ஏற்றுக்கொள்ளல. ஆனாலும் கூட அத்வானியுடைய தனிப்பட்ட முயற்சி, எம் எம் ஜோஷியுடைய முயற்சி, விநாயக் கட்டியாருடைய முயற்சி, உமாபாரதியுடைய பேச்சு, இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய பிரளயத்தை உருவாக்கியது, ஆட்சி மாற்றம் உருவாச்சு.
இல்ல, இப்ப ஆமா, பாஜகவினுடைய வளர்ச்சியில எழுச்சியில ராமருடைய பங்களிப்பு முக்கியமா இருந்தது.
ரொம்ப அதிகம், ரொம்ப அதிகம்.
ஆனா அதுல ஒரு வகையில தெரிஞ்சோ தெரியாமலோ அகில பாரத இந்து மகாசபா காவு கொடுக்கப்பட்டுருச்சா பாஜகவால?
உண்மை உண்மை உண்மை.
அந்த வருத்தம் இருக்கா? ஏன்னா நீங்க தான் வழக்கு தொடர்ந்தவங்களா?
ஆமா, 1949ல அதற்கான வழக்க தொடுத்தவங்க இந்து மகாசபா. 1948ல அந்த பாழடைந்து போன கட்டடத்துக்குள்ள ராமர் சிலையை பிரதிஷ்டை பண்ணது இந்து மகாசபா. 1943ல ஆங்கிலேயருடைய ஆட்சியில அந்த பாழடைந்து போன கட்டடத்தை இடித்து அதற்காக வழக்காடி சிறை சென்றவர்கள் இந்து மகாசபா. இப்போ இரண்டாவது உடைச்ச கட்டடம் நிக்கல்சன்கிற ஆளுநர் மக்கள்கிட்ட தண்டனை விதிப்பிட்டு போட்டாங்க, கட்டினாங்க. சோ தொடர்ந்து இந்து மகாசபா தான் வழக்கு. 1989லயும் இந்து மகாசபா தான் அந்த வழக்கை கொண்டு போனாங்க. 2018 தீர்ப்பு வரும்போதும், ஹைகோர்ட் தீர்ப்பு வரும்போது இந்து மகாசபாவுக்கு தான் ஒரு பங்கு. நம்ம என்ன சொல்றோம், மூன்று பங்கு வைக்காத, ஜட்ஜ்மெண்ட் செட்டில்மெண்ட் பண்ணாத, ஒரே அடியா சேர்த்து கொடு இந்து மகாசபாவுக்கு. இந்து ராம ஜென்மஸ்தான் முழுக்க வேண்டும் என்று போராடினோம்.
அதுல நீங்களும் கடைசி வந்த தீர்ப்புல கூட உங்க அமைப்பு ஒரு பார்ட்டி தான் அதுல.
உண்டு உண்டு, கடைசி தீர்ப்பு வரைக்கும் உண்டு.
ஓ,
தீர்ப்புல என்ன சொன்னாங்க, மத்திய அரசு அதுல ஒரு அறக்கட்டளையை நிர்வகித்து அதனுடைய அடிப்படையிலே செயல்படுத்த வேண்டும் என்பது தீர்ப்பு. நமக்கு ரொம்ப சந்தோஷம். வழக்கு நடத்திட்டு இருந்தது நம்ம
அப்ப நம்மள ஒரு அமைப்புல ஒரு குடையில கொண்டு வருவாங்கன்னு எதிர்பார்த்திருக்கலாம்.
எதிர்பார்த்தோம். ஆனா யாரை கொண்டு வந்தாங்க? இதுக்காக வேலை செய்த பிரவீன் தொகாடியா, மிகப்பெரிய ஆள், VHP speaker doctor Praveen Togadia, அவருக்கு அங்க இடமில்லை. இப்போ அழைப்பு கூட இல்லை, அழைப்பே இல்லை, அழைப்பே
ஓ, இப்ப அழைப்பே கொடுக்கல. இன்னொரு சந்தேகம் கூட நான் உங்ககிட்ட கேட்க வேண்டியிருக்கு. 2018 தீர்ப்பு வருது, 2020 இதுக்கு அடிக்கல் நாட்டுறப்ப இதுக்கு வழக்கு துறந்த இந்து மகாசபாவை அழைச்சிருந்தாங்களா?
இல்லை, உண்டு இல்லை, அழைப்பு இல்லை, இப்போ
அந்த வருத்தம் இருக்கா இன்னும்? இப்ப அழைச்சிருக்காங்களா? இப்பவும் உங்களுக்கு அழைப்பு கொடுக்கலையா? இல்ல இந்த ராமர் கோவிலுக்காக வழக்கு துறந்த அகில பாரத இந்து மகாசபாக்கு இப்போ வரைக்கும் அழைக்கலையா?
எப்பவும் அழைப்பு இல்லை.
ஓ,
அவங்க அழைத்ததெல்லாம் அமிதாப் பச்சன் அழைத்தாங்க, ஹாலிவுட் அவர் சினிமா நடிகருங்கிறதுக்காக. ராஜ் கபூர் அழைச்சாங்க, ஆனா அவர் பசுமாமிசம் சாப்பிடுறாரு, அவரை கூப்பிடுறாங்க. ஆனா உமாபாரதியை கூப்பிட மாட்டாங்க. அவங்க கட்சியே இருந்தா கூட உமாபாரதிக்கு அனுப்பு இல்லை, கோவிந்தாச்சாரியாவுக்கு அழைப்பு இல்லை, பிரவீன் தொகாடியாவுக்கு அழைப்பு இல்லை, உழைத்த எம் எம் ஜோஷிக்கு அழைப்பு இல்லை, அத்வானிக்கு அழைப்பு இல்லை. யாருக்கு அழைப்பு? சினிமா நடிகர்களுக்கு.
இப்ப அவங்க வந்து இந்துன்னு ஏத்துக்கிறதே பாஜக இருக்கிற இந்துக்களை தான் இப்ப ஏத்துக்கிறாங்களான்னு ஒரு சந்தேகம் வருது இல்ல இதுக்குள்ள.
உண்மைதான், பாஜக எப்பவுமே அது இந்து கட்சியா இல்லை, இந்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய கட்சி. அவங்க இப்போதைக்கு நாட்டுல ராமதான் ஹீரோங்கிற மாதிரி ராமனை கிரெடிட்டா எடுத்துக்கிறாங்க, ராமனுக்கு உரிமை அவங்க கொண்டாடுறாங்க. ஆனா அந்த ராமன் கூட அதை என்ன செய்ய மாட்டான், ஏற்றுக்கொள்ள மாட்டான்.
ஏத்துக்க இல்ல. அண்மையில பிரதமர் நரேந்திர மோடி ஒரு நிகழ்ச்சியில பேசியிருந்தாருங்க. பேசுறப்ப என்ன குறிப்பிடுறாருன்னா, சார் அதுல வந்து நாங்க நாடு முழுவதும் 4 கோடி பேருக்கு வீடு கட்டி கொடுத்துருக்கோம், ராமருக்கும் கட்டி கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்றாரு. இந்த வாதங்கள் எல்லாம் ஏத்துக்க முடியுமா? இதை எப்படி புரிஞ்சுக்கிறீங்க?
இல்ல, அவருடைய மனநிலை அப்படிதான். 4 கோடி பேருக்கு 4 கோடி,
ஏழைகளுக்கு, அதாவது பிரதமரின் வீடு கட்டும் திட்டத்துல கட்டி கொடுத்துருக்கோம், அதுல நாங்க ராமருக்கும் கட்டி கொடுத்துருக்கோம்.
அப்ப 4 கோடி ஏழைகளுக்கு வீடு கட்டி கொடுப்பது போலதான் ராமரையும் அவர்கள் பார்க்கிறார்கள். ராமருக்கும் அதுல ஒரு வீடு. அப்படி இல்லை நம்ம பார்க்கிறது. நமக்கெல்லாம் மூதாதையர், இந்த நாட்டினுடைய கலாச்சார புருஷன் அந்த ராமனுக்கு இவர் ஒன்றும் வீடு கட்டி கொடுக்க வேண்டிய தேவையில்லை. இவருடைய சல்லி காசு
நான் இந்த வார்த்தையை ஏன் கேட்கிறேன்னா, அது மத்திய அரசினுடைய சாதனைங்கிற தோற்றம் தானே அதுக்குள்ள வருது.
கரெக்ட்.
அகில பாரத இந்து மகாசபா வழக்கு பத்தியோ இது அடுத்த தலைமுறைகளுக்கு எப்படி தெரியும்? நீங்க பரப்பி இருக்கீங்களா உங்க அமைப்பு?
அதுக்காக தான் இப்ப நம்முடைய சுவாமி சக்கரபாணிஜி மகாராஜ் அவர்கிட்ட கேட்டாங்க, எப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்லி. நீங்க போகலையா? நாங்க இந்த நிகழ்ச்சியை பார்க்கிறோம், சந்தோஷம்தான். ராமர் கோயில் கட்டணும், அவர் கட்டினாலும் நான் கட்டினாலும் ஒண்ணுதான். ஆனா எங்களை கூப்பிட்டுருந்தா ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இதுக்காக நாற்று நட்டவர்கள், களை பறித்தவர்கள், உரமிட்டவர்கள், உழைத்தவர்கள், வழக்காடியவர்கள், வழக்குக்கு சென்றவர்கள், உயிரை பண வைத்தவர்கள் எல்லாம் இந்து மகாசபா. அதை நீங்க கூப்பிட்டுருக்கணும். அதை அவர்கள்ட்ட எதிர்பார்க்க முடியாது.
அந்த ராமர் கோயில் பிரச்சனையில நீங்க கூட அங்கெல்லாம் போயிருந்தீங்க அப்படின்னு சொல்லி, இது எத்தனை நாட்கள் சிறையில இருந்த அனுபவங்கள் உங்களுக்கு வந்துச்சு?
ஆமா, முதல் தடவை 1990ல போகின்ற போது கிட்டத்தட்ட 14 நாட்கள் சிறையில இருந்தோம்.
அது எந்த மாவட்ட சிறையில இருந்தீங்க அங்க?
அங்க சித்திரக்கூட்டுங்கிற ஒரு இடத்துல உட்கார வச்சிருந்தாங்க.
ஓகே,
அது எங்க கூட அசோக் சிங்கால் இருந்தாரு, விநாயகர் கட்டியார் இருந்தாங்க, இன்னும் நிறைய பேர் இருந்தாங்க. பெரிய பெரிய தலைவர் இங்கிருந்து கிட்டத்தட்ட ஒரு 60-70 பேர் தமிழகத்தை சேர்ந்தவங்க. கன்னியாகுமரி மாவட்டத்திலிருந்து ஒரு 10-11 பேர் இருந்தோம். அவர்களுக்கெல்லாம் அழைப்பு வந்திருக்கான்னு சொன்னா இங்க அழைப்பு வரல.
அதுக்காக தான் நான் இந்த கேள்வி உங்ககிட்ட கேட்கிறேன். நீங்க சிறை
இந்த ரெண்டாவது தடவை, முதல் தடவை நான் போகும்போது சாதாரண சிப்பாயா போனேன். ரெண்டாவது தடவை நான் போகும்போது 92ல கமாண்டரா போனேன்.
ஓகே,
25 பேரை கூட்டிட்டு போயிருந்தோம். அந்த 25 RSS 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 முழுக்க முழுக்க RSS பிரச்சாரம் மாதிரி இருந்துட்டு இருந்தோம்.
அப்ப நீங்க வந்து RSS இயக்கமா அல்லது அகில பாரத இந்து Mahasabha உருவாக்கிருச்சுங்க? Okay okay.
92ல போகின்ற போது அதுல என் கூட நிறைய பேர் வந்தாங்க, சாதாரண மக்கள். நான் இன்னைக்கு கூட 2-3 பேர் நான் அப்படியே பார்த்துட்டு வரேன். அவர்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். சார், யாரோ ஒரு ஆள் செய்றார், ராமர் கோயில் வருது.
ஆனா இந்த மாதிரி உங்களை மாதிரி உழைச்சவங்க, சிறைக்கு போனவங்க, இவங்க யாருக்குமே அழைப்பு இல்லை.
இது வரைக்கும் அழைப்பு இல்லை.
ஓகே, உங்களுக்கு வந்து இரட்டை உரிமை இருக்கு அப்படின்னு நான் பாக்குறேன். ஒண்ணு வந்து நீங்க சிறைக்கு போன ஒரு அனுபவம், இன்னொன்னு அந்த அகில பாரத இந்து மகாசபா ஒரு வழக்கு, அந்த வழக்கு நீங்க போட்டிருக்கீங்க, அந்த வழக்கினுடைய மாநில தலைவர் நீங்க தான் தமிழ்நாட்டுல. இந்த இரண்டு காரணத்துக்காக அழைச்சிருக்கலாமே, அந்த அந்த வருத்தத்தை பதிவு செஞ்சீங்களா இங்க?
ஆமா, உங்களுக்கு அவர்கள் வந்து நம்மளை கண்டுக்க மாட்டாங்க. இன்னொரு அமைப்பு வளருவதை விரும்ப மாட்டாங்க. பாஜக ஒரு அரசியல் பார்ட்டி, பொலிட்டிக்கல் பார்ட்டி. அதனால அவங்க என்ன செய்வாங்க, இன்னொரு பொலிட்டிக்கல் பார்ட்டி உருவாகுவதை அவங்க வந்து ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க.
இப்ப நீங்களும் தேர்தலை ஜனநாயக அடிப்படையில் சந்திக்கக்கூடிய ஒரு இந்த அமைப்புங்கிறதுனால.
எஸ் எஸ், ஆமா. ஆனா
ஆனா தேர்தலை சந்திக்காத இந்த அமைப்புகளை அரவணைச்சிருக்காங்களா? அதை எப்படி பாக்குறீங்க?
எல்லா அமைப்புகளையும் அரவணைக்கல. இப்போ நீங்க சொன்ன மாதிரி 40 லட்சம் பேருக்கு கொடுத்ததா சொன்னீங்க இல்லையா?
90 லட்சம் பேருக்கு அழைப்பு வீடுகள்ல போய் கொடுத்திருக்காங்க, அந்த எல்லாருக்கும் கொடுக்குறாங்க.
90 லட்சம் பேருக்கு அழைப்பு. இது அழைப்புங்கிறது அழைப்பு இல்லை, இது ஒரு பிரச்சாரம்.
அழைப்பு இல்லை, இது ஒரு ஒரு வீட்டு பிரச்சார பீரங்கியா பயன்படுத்துறது.
பிரச்சாரம். 90 லட்சம் பேர் கொடுத்துருக்காங்க. இன்னொரு 10 லட்சம் பேர் வீடு வீடா போய் ஐயா நீங்க அட்சதை போட்டுருங்க.
இல்ல உள்ளூர் பாஜக பிரமுகர்கள் கூட உங்கள்ட்ட அப்படி கூட வந்து அணுகலையா?
எந்த அதாவது பாஜக
ஏன்னா இப்ப சாதாரண வீட்டுல இருக்கிறவங்களுக்கே அந்த உள்ளூர் பாஜக காரங்க வந்து கொஞ்சம் அரிசி கொடுத்து வீட்டுல ஒரு ராமநவமி பாடுங்க, ஒரு விளக்கு ஏத்துங்கிறாங்க கோயிலுக்கு, அந்த அளவுக்கு கூட உங்களை வந்து அணுகலையா பாஜக?
இல்லை இல்லை,
இல்ல இது ரொம்ப ஒரு
இல்ல, அவங்களுக்கு இப்போ நம்ம தேவைப்பட மாட்டோம். 2024 தேர்தல் வரும் பாத்தீங்களா, அப்ப வப்போ ஆப்பு புரியுதுங்களா உங்களுக்கு? ராமனுடைய பக்தர்களை அவமானப்படுத்தக்கூடிய செய்திக்கு அதனுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்கும் என்பது 2024 தேர்தல் சொல்லும். அவன் வந்து நம்மளை பார்க்கறது கஷ்டம். எப்ப பார்க்க வருவாங்க? தேர்தல் வரும்போது, தேர்தல் ஜுரம் அடிக்கின்ற போது, ஐயோ தோத்து விடுவோமோ அந்த பயம் வருகின்ற போது அவர் நம்மளை நோக்கி வருவான். இருந்தா கூட நமக்கு ராமனுக்கு மேல அபரிதமான ஆசை, அபரிதமான பற்று. நம்ம போராடி வெற்றி பெற்றோம். அது யார் கையில இப்ப இருக்குங்கிறதெல்லாம் ஒரு ரெண்டாவது விஷயம். மத்திய அரசு அதை எடுத்துட்டு போட்டு மோடியே தலையில வைத்து கொண்டாடட்டு, ஆனால் ராமனை மீட்டு விட்டோம் அப்படிங்கிற ஒரு பேரானந்தம் எங்களுக்கு. அதனால இந்து மகாசபா எல்லா இடங்களிலும் நிகழ்ச்சி நடத்த சொல்றோம். தமிழ்நாட்டிலிருந்து கூட ஒரு 10 பேர் அங்க போறதுக்கான அழைப்புகள் பெற்றிருக்கிறோம். ஆனால் பிஜேபி மூலமாக அல்ல, RSS மூலமாக அல்ல, அங்கே இருக்கக்கூடிய VHP மூலமாக அல்ல, இவர்கள் எல்லாம் நேற்று வந்தவர்கள். ஆனா அதையும் தாண்டி அங்கே இருக்கக்கூடிய ராம ஜென்மபூமி சேத்திர அறக்கட்டளையுடைய நிர்வாகிகள் நம்மளுடைய இருக்காங்க, சன்னியாசிகள், சாதுக்கள் இருக்காங்க. அங்க ராம் லல்லா என்று சொல்லக்கூடிய அமைப்பு வேற யாரும் அல்ல, அது இந்து மகாசபாவுடைய அமைப்பு. அதுக்கு தான் தீர்ப்பு. VHPக்கு தீர்ப்பு இல்லை. VHP அந்த வழக்கு வந்தது, ஆனா நீ வந்து தலையிடுவதற்கு எந்த முகாந்திரமும் இல்லை என்று தள்ளி வைக்கப்பட்டது. ஏன்னா காலதாமதமாகிவிட்டது. நீ பிறந்ததே லேட்டு. சோ உழைத்தவர்கள், அதற்காக வழக்காடியவர்கள் இந்து மகாசபா. அதை வெகுஜன இயக்கமாக வளர்த்தது அத்வானி, VHP போன்றவர், அசோக் சிங்கால் போன்றவர்கள் என்பதில் மறுப்பதற்கில்லை. அவர்களும் நண்பர்கள் தான், அவர்களும் இந்துக்கள் தான். ஆனா
இல்ல, இப்ப அத்வானியே என்ன பேசுறாருன்னா, நீங்க இடையில கூட அந்த பேட்டியை கவனிச்சிருக்கலாம், அவரோட ஒரு உரை வந்திருந்துச்சு. நான் வெறும் சாரதி தான், அப்பவே ராமர் முடிவு பண்ணிட்டாரு, மோடி வந்து அதை வந்து பிரதிஷ்டை பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி கூட பேசியிருந்தார். அப்ப அரசியலுக்காக அவர் அதை பேசுறாரா? மனப்பூர்வமாவே அத்வானி இவ்வளவு பரந்த மனம் கொண்டு வர பாக்குறீங்களா?
அத்வானிக்கு பாவம், நல்ல மனிதர், வயசாயிடுச்சு. ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேல பிஜேபியில் யாரும் ஆக்டிவ் பண்ண முடியாது.
70 வயதுக்கு மேல தேர்தலை சந்திக்கிறதுக்கே அங்க தடை இருக்கு.
ஆனா ஒரு சிலருக்கு விதிவிலக்கும் இருக்கும்.
ஆமா.
ஆனா அவர் நல்ல மனிதர், ராம ஜென்மஸ்தானுக்காக உழைத்தவர். ராம ஜென்மஸ்தானம் பாபர் மசூதி கட்டடம் இடிக்க வேண்டும் என்று சொல்கின்ற போது அவங்க எல்லாம் இடிக்கிறதுக்கு யாரும் தயார் கிடையாது. இடிப்பது என்பது திரைமறைவில் நடந்த வேலை. வாஜ்பாய் அதுக்காக வருத்தம் தெரிவித்தார். இதுதான் அந்த பார்ட்டியுடைய லட்சணம். ஆனா பால் தாக்கரே அப்படி இல்லை. இடித்தது சிவசேனா என்றால் நான் பெருமை கொள்கிறேன் சொன்னார். அவமான சின்னம் அகற்றியது சிவசேனா, நான் பெருமை என்று சொன்னார். உண்மையிலேயே பாராட்டத்தக்கது. ஆனா அத்வானிக்கு அங்க கட்சியில மரியாதை இல்லை. ஆனா இருந்தாலும் அவர் என்ன செய்வார்? நான் எதுவும் சொல்றேன் இல்லையா, மோடி கும்பாபிஷேகம் நடத்துறாரா, சந்தோஷம். இப்ப பூரி சங்கராச்சாரியார் சொல்றார், நாங்க போய் ஏன் நீங்க கலந்துக்கலன்னு கேட்டதுக்கு அவர் சொல்றார், மோடி கும்பாபிஷேகம் பண்ணுவார், பிரதிஷ்டை பண்ணுவார், நாங்கள் போய் கை தட்டணுமான்னு கேட்டார். ஸோ மோடி பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்று விருப்பப்படுறது விஹெச்பியோ பிஜேபியோ இல்லை, அந்த அறக்கட்டளை முடிவு செய்து மோடியை முன்னிறுத்துகிறார்கள். மோடியை முன்னிறுத்துவது 2024க்காக.
இல்ல, இதுக்குள்ள கூட நான் இன்னொரு கேள்விக்குள்ள வந்தேன். அவங்க சங்கராச்சாரியார் உரையில மோடி வந்து கை வச்சு தொடுவாரு அப்படிங்கக்கூடியதை பாக்குறப்ப திமுக பேசக்கூடிய அந்த சனாதனம் தானே அங்க எதிரொலிக்கிறதா இன்னொரு புரிதல் பார்க்க வேண்டியிருக்கு.
இப்போ அதுல சுப்பிரமணிய சாமி சொல்றார், ராமர் வந்து சீதைக்காக மனைவிக்காக போராடியவர். ஆனா இவர் மனைவியை விட்டு ஓடி வந்தவர். மனைவியை விட்டு ஓடி வந்தவர் எப்படி பிரதிஷ்டை பண்ணலாம் அப்படி சுப்பிரமணிய சுவாமி, பிஜேபியினுடைய சுப்பிரமணிய சுவாமி கேட்கிறாங்க.
அவர் அவங்க அவங்க கட்சியினுடைய முகமே கேட்கிறாரு.
ஆனா அது எப்படி பார்த்தாலும் சரி, அதுல வந்து சனாதனம் நீங்க சொல்றது நீங்க ஜாதியே கொண்டு வரீங்க,
ஆமா, இல்ல பகிரங்கமாவே கேட்கலாம். ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்ங்கிறதுனால சங்கராச்சாரியார் சொல்றாரா அப்படிங்கக்கூடிய ஒரு பார்வை இருக்கு.
அப்படி கூட இருக்கலாம். ஆனா நாங்க எங்களுடைய பார்வை அது இல்லை. நம்முடைய பார்வை யாரு முடிவு செய்யறது? அந்த கட்டளை, அறக்கட்டளை தான் முடிவு செய்யும்.
அறக்கட்டளை.
அறக்கட்டளை முடிவு செய்து அவரை கூப்பிட்டாலும் அவர் தான். இதுல வந்து சங்கராச்சாரியாரோ கோர்ட்டோ தலையிட முடியாது. ஏன்னா முழுக்க முழுக்க யார் தான்? அறக்கட்டளை. அறக்கட்டளையுடைய கமாண்டோ யார் தான்? BJP, VHP.
நம்மளுடைய குற்றச்சாட்டு வந்து இந்த அறக்கட்டளையே நீங்க சரியா ஃபார்ம் பண்ணலங்கிறதா.
எஸ் எஸ்
அவங்க என்ன ஃபார்ம் பண்ணிருக்காங்களோ அவங்க அவங்களுக்கான தலைவரை கூப்பிடுறாங்க.
போடுவாங்க.
அது சார் இன்னொரு சந்தேகம் கூட எனக்கு இருக்கு. ஒரு கோயில் முழுமையா கட்டி முடிக்கப்படாம இப்படி சிலை பிரதிஷ்டை பண்றது, அதை வந்து பயன்படுத்திக்கிறதுங்கிறது ஆகம விதிகளுக்கு முரணா இருக்காதா?
அதான் சொல்றாங்க, ஆகம விதிகளுக்கு முரணானதுதான் என்று இதை சொல்றாங்க. ஆனா பிஜேபி அரசியல் வியூகம் 2024ங்கிறதுனால இந்த மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு எழுச்சியை காட்டுவதற்காக அந்த பிராண பிரதிஷ்டையை வச்சிருக்காங்க. பிராண பிரதிஷ்டை எப்ப வேணாலும் வச்சுக்கலாம், அப்புறம் வேலைகளை செய்யலாம், அப்படியும் ஆகமத்துல இருக்கு.
அப்படி இருக்கு.
அதனால பிராண பிரதிஷ்டை செய்வது ஆகம விதிகளுக்கு முரணானது இல்லை என்று நம்முடைய ஆச்சாரியமார்கள் சொல்றாங்க. ஆனா முழுக்க கட்டி முடிக்க வேண்டும் என்றால் 2028 தாண்டிடும். ஏன்னா 4 வருஷம் தாண்டி போடும். நல்ல பிரம்மாண்டமா பண்ணியிருக்காங்க.
அத வந்து அடுத்த 5 ஆண்டு தேர்தலுக்கு பயன்படுத்த வாய்ப்பு இருக்கு. அப்ப கட்டி முடிச்சிட்டோம் அப்படிங்கிறது.
ஆமா, அது வந்து இப்போ முடியாது. இப்ப எல்லா மக்களும் மக்களுடைய சிந்தனை முழுக்க ராமரை நோக்கி கொண்டு செல்வதற்கான ஒரு மாஸ் ஏற்பாடு தான் இந்த ஏற்பாடு. இதுல வந்து பிஜேபி அதனுடைய அரசியல் விளையாட்டுல வெற்றி பெறும் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். ராமனுடைய முடிவு எப்படி இருக்குன்னு தெரியாது.
சார், இப்ப நிறைவா ஒரு கேள்வி சார். பாராளுமன்ற தேர்தல் அகில பாரத இந்து மகாசபா என்ன நிலைப்பாடு? இப்ப யாரு கூட கூட்டணியில இருக்கீங்க? கடந்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவை ஆதரிச்சிருந்தீங்க. அப்ப அதிமுகவும் பிஜேபியும் சேர்ந்து இருந்தாங்க. இப்ப தனித்தனியா தேர்தலை சந்திக்கிறாங்க. யார் பக்கம் இப்ப இருக்கீங்க?
கூட்டணி என்பது தேர்தல் வரும்போதுதான் அது தெரியும். இப்போ யாரோடையும் கூட்டணி இல்லை, எந்த கட்சியும் கூட்டணி இல்லை.
இப்போதைக்கு எந்த கட்சியிலையும் கூட்டணி இல்லை.
நம்ம எப்பவுமே இந்துக்களோட கூட்டணி, இந்துக்களுடைய பிரச்சனைகளுக்காக யார் யார் சப்போர்ட் பண்ணுவாங்களோ அவங்க தான் நமக்கு தேவை.
ஆனா பாஜகவோட இல்லைங்கிறத தெளிவுபடுத்துறீங்களா?
ஆமா, இப்போதைக்கு பாஜகவோடு இல்லை. வரக்கூடிய தேர்தலில் இந்து மகாசபா அனைத்து தொகுதிகளிலும் தனித்து போட்டியிட வேண்டும் என்பது அகில பாரத இந்து மகாசபாவுடைய முடிவாக இருக்கு. பாஜகவோட எந்த உறவும் இல்லை.
இல்ல அதுக்கு இந்த ராமர் கோயில் விவகாரம் தான் காரணமா?
ராமர் கோவில் விவகாரம் மட்டுமில்லை, இந்து மகாசபாவுடைய முகத்துல கரியை பூச வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அந்த சம்பவம் உண்மையிலேயே வேதனைக்குரியது. உழைத்தவர்களுக்கு மரியாதை கொடுக்கல. இவ்வளவு பேர் கரசேவாவுக்கு போயிட்டு வந்திருக்கோம். கரசேவாவுக்கு போயிட்டு வந்தவருக்கு சாதாரண மனிதர்களை மாதிரி ஒரு அழைப்புதலை கொடுத்து கௌரவப்படுத்துவது என்பது ஒரு சாதாரணமான மனிதர்களுடைய உழைத்தவருக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும்.
அங்கீகாரம் இல்லைங்கிற வருத்தம்.
நாங்க கூட இந்த 22ஆம் தேதி கிட்டத்தட்ட 30-40 கரசேவர்களை கூப்பிட்டு அவர்களுக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தில் அவர்களை கௌரவப்படுத்த வேண்டும் என்று இந்து மகாசபா நினைத்துக் கொண்டிருக்கிறது.
ஓ,
அதை செய்யறோம். எனக்கு தெரியும் எங்க யார் யார் வந்தாங்கிறது எங்களுக்கு தெரியும்.
நீங்க ஒரு அதுல ஒரு விட்னஸ்ல நீங்களும் உள்ள இருக்கும்போது
ஆமா, இப்போ இருக்கிறவங்களுக்கு யார் போறார்கள் என்பது கேட்டாலே தெரியாது. அவர்களுக்கு கரசேவா பற்றிய கற்பனையே இல்லை. 1992 டிசம்பர் 6 பற்றிய விவரம் அவர்களுக்கு தெரியாது. உழைப்பு தெரியாது, அந்த வேதனை தெரியாது, அந்த வியர்வை தெரியாது, அந்த இரத்த கசிவுகள் தெரியாது. அவ்வளவு கஷ்டம், அவ்வளவு கடினம், அவ்வளவு உழைப்பு, அவ்வளவு அவமானப்பட்டோம். செருப்பு யாத்திரை, செங்கல் யாத்திரை, ஜோதி யாத்திரை, ரத யாத்திரை, அத்தனை யாத்திரைக்கு குனிந்து நின்று இந்து மகாசபா அவர்களோடு பயணித்தது. ஏன் நமக்கு ஒரே ஒரு ஆசைதான், அங்க என்ன செய்யணும், ராமர் கோவில். இதப்படி எதிரி பாபர், பாபருடைய வாரிசு அந்த துவைசி, அந்த துவைசியோட உட்கார்ந்து இருந்து பேசி அவர் ராமர் கோவில் இடிப்புக்காக மன்னிப்பு கேட்டார். அதுக்காக தங்க செங்கல் 2 வாங்கி கொடுத்தார். அதை நம்ம ஒன்று இங்க ஒப்படைச்சிட்டு இருந்தோம். அயோத்தியில அந்த ராமர் கோவில் அந்த சேத்திர அறக்கட்டளையிட ஒப்படைத்தோம். அதே மாதிரி எல்லா இஸ்லாமியர்கள் கூட அதுக்காக சப்போர்ட் பண்றாங்க. அவர்களையெல்லாம் தேடி தேடி நீங்கள் அழைப்புதல் கொடுக்கின்ற போது, அமிதாப் பச்சனுக்கு நீங்கள் அழைப்புதல் கொடுத்து நீங்கள் வாருங்கள் என்று கூப்பிடுகின்ற போது, ரஜினிகாந்துக்கு அழைப்புதல் கொடுத்து வாருங்கள் என்று அழைக்கின்ற போது, டிசம்பர் 6க்கு அட்டையிலே கருப்பு படம் போட்டு துக்க நாள் என்று எழுதிய அந்த துக்க பத்திரிகையினுடைய ஆசிரியர், இப்ப இருக்கக்கூடிய ஆசிரியர் குருமூர்த்திக்கு நீங்கள் அழைப்புதல் கொடுத்து வெஞ்சாமரை வீசி அழைக்கின்ற போது உண்மையிலேயே
குருமூர்த்தி இல்ல, அவர் ஒரு பாஜக RSS உடைய முகமா இருக்கிறதுனால அழைக்கிறாங்க.
சார் சோகம் அப்படித்தானே இருந்தாரு.
ஆமா.
ஆனா நீ டிசம்பர் 6க்கு என்ன எழுதியிருந்த? துக்க நாள்.
ஓ, துக்க நாள்ல
அவன் அட்டையில கருப்பு அட்டை போட்டு இந்தியாவினுடைய துக்க நாள் டிசம்பர் 6 எழுதியிருந்தார். அதுக்கு துக்ளக் ராமசாமிக்கு என்ன பரிசு தெரியுமா?
பாராளுமன்ற மேலவை உறுப்பினர் வரைக்கும் வந்தார்.
அதுக்கு என்ன காரணம்? நீங்க சொன்னீங்க சனாதனம், அது கூட இருக்கலாம். எங்களுக்கு அந்த சந்தேகம் வரும் இல்ல. அவர் வேற வேற என்ன கிரெடிட்?
அப்ப
அவர் என்ன செய்தார்? சோ குருமூர்த்தி அந்த பத்திரிகையுடைய ஆசிரியர், அவரை அங்க கூப்பிட்டு வந்து நீங்க கௌரவப்படுத்துறீங்க. ரஜினிகாந்த் அவரை கூப்பிட்டு வந்து கௌரவப்படுத்துறீங்க. அமிதாப் பச்சனை கூப்பிடுறீங்க. சோ அதுக்காக
அப்ப நீங்க இந்து மதத்துக்குள்ள சனாதனம் இருக்கோ இல்லையோ, பாஜகக்குள்ள சனாதனம் இருக்குன்னு சந்தேகப்படுறீங்க.
இருக்கலாம், இருக்கும் என்று நம்ம சந்தேகப்படும். ஆனால் எம் ஜோசியா இருக்கலாம், அவரெல்லாம் அப்படியெல்லாம் பட்ட ஆள் இல்லை. அவரு பிராமின்ஸா இருந்தா கூட அப்படிப்பட்ட ஆள்களா இல்லை. அசோக் சிங்கலாக இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, மோடியா இருந்தாலும் சரி, அந்த பார்சியாலிட்டி பார்க்கக்கூடிய நபர்கள் இல்லை அவங்க. ஆனாலும் கூட இவர்களுக்கு ஏன் இந்த கிரெடிட்? ராமர் கோவில் அது தப்புங்க, இடிச்சது தப்புங்க. அப்ப உதயநிதி ஸ்டாலினுக்கும் துக்ளக் சோவுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு? இந்த ஸ்டாலின் அவருக்கு முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் நம்முடைய குருமூர்த்திக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? பத்திரிகையிலே ராமர் கோவில் இடிப்பு தவறு, அந்த பாபர் மசூதி இடித்தது தவறு, இது கருப்பு நாள், இந்தியாவின் கருப்பு நாள் சொல்லி அட்டப்படம் போட்ட துக்ளக்கை நீங்க கௌரவப்படுத்துறீங்க. அதுக்காக உழைத்தவர்கள், யாரும் வேர்வை செஞ்சவர்கள், அந்த கடப்பாறையே இல்லாம கையாளர் இடித்தவர்கள். மற்றவர்கள் டிசம்பர் 6 போயிருப்பாங்க. நாங்க நவம்பர் 22ஆம் தேதி அந்த ஊர்ல உட்கார்ந்து இருந்து அந்த பனியில உடம்பெல்லாம் வெடித்து கீறுகின்ற அளவுக்கு அவ்வளவு கஷ்டப்பட்டு பாசையே தெரியாத ஒரு இடத்துல உட்கார்ந்து இருந்து அந்த கரசேவாவுக்கு போயிட்டு வந்திருக்கோம்.
இங்கே முகாமிட்டு இருந்தீங்க.
அப்படிப்பட்ட ஒரு இந்து மகாசபாவுக்கு, ஒரு கரசேவர்களுக்கு அவர்களை கௌரவப்படுத்த இந்த அரசு தவறிவிட்டது. இந்த ராம ஜென்மஸ்தான் இது கொண்டாடக்கூடிய நேரத்தில் இது வருத்தத்தக்கக்கூடிய செய்தியாகத்தான் நம்ம பார்க்கணும்.
அப்ப பாராளுமன்ற தேர்தலில் தக்க பாடம் புகட்டுவீங்க அப்படின்னீங்க.
ஆமா,
கூட்டணி பத்தி இன்னும் நீங்க முடிவெடுக்கல.
அது தேசிய சர்க்கை.
அது வந்து உங்க தேசிய செயற்குழு கூட தான் முடிவெடுக்கும். நல்ல ஒரு நிறைவான நேரத்தை எங்களுக்கு ஒதுக்குனீங்க, ரொம்ப நன்றி.
நல்லது. பை.